அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, என்னோடய ஸ்டைலில் செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் நான் வந்து சன்னா கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இந்த சன்னா கிரேவிக்கு நான் இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கர் வச்சுருக்கேங்க ஸ்டவ்வில். ஒரு 50 கிராம் எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம இப்போ போட்டுக்க போகிறோங்க. பட்டை ஒரு பட்டை போட்டிருக்கேன், ஒரு ஏலக்காய், 3 லவங்கம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா பொரிஞ்சதும் ஒரு கப்பு வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வெங்காயத்தை போட்டுறேன். ஒரு 2 தக்காளி பழமான தக்காளியும் 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேங்க. போட்டுட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிடலாம் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு 1.5 ஸ்பூன் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுறேன். போட்டுட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டேன். இப்போ மசாலா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்ச தூள், ஒரு 1/4 ஸ்பூன் நான் வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் நான் வந்து ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். இந்த மசாலா தாங்க நமக்கு ஃப்ளேவர் தாங்க, அதே தான், அது தாங்க நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டேன் நான். பச்சை வாசனை போகிற வரைக்கும் எல்லாத்தையும் வதக்கிட்டேன். நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு இருக்குங்க, பெரிய கப்பால் நான் வந்து கொண்டக்கடலையே ஒரு 4 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. அதை எடுத்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சோண்டு போட்டு திரும்ப இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நான் இப்போ வந்து செய்ய போகிறேன். பாருங்கள், மல்லி கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுடலாங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் கெட்டியாக எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் பால் எடுத்து ஃபைனலாக நான் ஊற்றிடுறேன். அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு லிக்விடாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிட்டு மூடி வச்சிடுறேங்க. நான் கொண்டக்கடையிலே ஊற வச்சு தான் வச்சுருக்கேன், நான் வேக வச்சு போடல. அதனால் ஒரு 4 விசில் விட்டு இப்போ வந்து எடுத்துக்க போகிறேன் நான். நீங்கள் 4 விசில் விட்டால் உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு அந்த கொண்டக்கடலை வெந்திருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக வெந்திருக்கு பாருங்கள். சப்பாத்திக்கு எப்பயுமே திக்காக இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்றைக்குமே நார்மலாக சேர்த்து விட இது அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சன்னா கிரேவி நான் வந்து ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ சப்பாத்தியும் நல்லா சாஃப்டான சப்பாத்தியும் அதே சமயம் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்தி எப்படி சாஃப்டாக சுடுறதெல்லாம் நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்ல ஒரு பஃபியான ஒரு கன்சிஸ்டன்சியில் வருது உங்களுக்கு சப்பாத்தி. அப்படியே கையை வச்ச உடனே அப்படியே வந்து பிச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ தூரம் சாஃப்டாக இருந்துச்சு.
ஓகேங்க, சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சன்னா கிரேவிக்கும் இந்த சப்பாத்திக்கும் இன்றைக்கி நான் வந்து ஒரு டின்னர் ரெசிபியாக நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. சூடாக எடுத்து அப்படியே சாப்பிடும்போது அந்த கொண்டக்கடலையோட அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இன்னும் 2 சப்பாத்தி கூட கூட சாப்பிட்லாம். அவ்வளோ தூரம் சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.